ஐபிஎல்ல இளம் வயதிலேயே கேப்டன் பதவியை தலைமை தாங்கிய வீரர்களோட விவரத்தை இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். ஐபிஎல் அணிகளை கையாள்றதுங்கிறது மிகப்பெரிய டாஸ்க்னு தான் சொல்லணும். ஏன்னா உலக அளவுல கிரிக்கெட் லீக் தொடர்ல மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிற ஒரு சிறந்த தொடர் நம்ம இந்தியன் பிரீமியர் லீக் தான். அப்படிப்பட்ட தொடரை இளம் வீரர்களா இருந்து தலைமை தாங்கிய வீரர்கள்ல முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, மகாபிரபு, நீங்க இந்த சாதனையிலயும் இருக்கீங்களான்னு தான் சொல்லணும். ஆமாங்க, நம்ம கிங் விராட் கோலி தான். அவரு 22 வருஷம் 187 நாள் வயசுல ஆர்சிபி அணியை தலைமை தாங்கியிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா ஆஸ்திரேலிய அணியோட சிறந்த வீரரான ஸ்டீஃபன் ஸ்மித் 22 வருஷம் 344 நாள் வயசுல பூனே வாரியர்ஸ் அணியை தலைமை தாங்கியிருக்காரு. அடுத்தபடியா நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா 23 வருஷம் 112 நாள் வயசுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை தலைமை தாங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா சமீபத்துல நடந்த போட்டி மூலமா ரியான் பிராக் 23 வருஷம் 133 நாள் வயசுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை தலைமை தாங்கியிருக்காரு. அடுத்ததா நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் 23 வருஷம் 142 நாள் வயசுல டெல்லி டேர் டெவில்ஸ் அணியை தலைமை தாங்கியிருக்காரு. இப்ப டெல்லி டேர் டெவில்ஸ் அணியோட பேரு டெல்லி கேபிட்டல்ஸ்னு மாறி இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரியான ஐபிஎல் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம C1 sports Tamil மற்றும் Chithirai One Media follow பண்ணிக்கோங்க.